நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்களின் வழிகாட்டுதலின்படி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே ஜெயக்குமார் அவர்களின் ஆலோசனைப்படி, இன்று தெற்கு மாவட்ட தலைவர் திரு ஆர் எம் தாஸ் அவர்கள் தலைமையில் விவசாயிகளின் பாரத்பந்த் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தை சார்பாக மாநில, மாவட்ட, நகர, சர்க்கிள், பேரூர் துணை அமைப்புகள் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். விவசாயிகளுக்கு ஆதரவாக, விவசாயிகளுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். வாழ்க காங்கிரஸ், வாழ்க காங்கிரஸ், வாழ்க காங்கிரஸ்.
அம்மா தாயே, விவசாயிகளை பிச்சை எடுக்க வைத்த பாஜக அரசு. அம்மா தாயே, பிச்சை எடுக்க, விவசாயிகளை பிச்சை எடுக்க வைத்த பாஜக அரசு, விவசாயிகளை பிச்சை எடுக்க வைத்த மோடி அரசு. அம்மா, போதும், அம்மா, அப்படி வாங்கிக்கோ, அது- அது ரிட்டர்ன் வாங்கிக்கோ. அப்புறம் நாங்க போன உடனே. எங்களுக்கு வேணாம். அம்மா, இது விடு, அப்புறம் அம்மா நிறுத்து.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.